சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் சாரில் கதி என்று வேறிலை காண். தண்டு தாவடி போய்த் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நீரில் பொறியென்று அறியாத பாவி நெடுநெஞ்சமே.
பொருள்: ஓ மனமே, சூரபன்மன் மீதும் கிரஞ்சமலை மீதும் ஒளி வீசும் வேலை விடுத்து அருளிய திருமுருகப் பெருமானின் அடியார்களது திருக்கூட்டத்தை அடைவதைவிட சிறந்த கதி வேறு ஒன்றும் எங்கும் இல்லை என்பதைக் காண்பாயாக. படைகளுடன் பிரயாணம் செய்து தேரின் மீதும் யானையின் மீதும் குதிரையின் மீதும் ஏறி உலாவுகின்ற அரசர்களுடைய செல்வம் முழுவதும் நீரின் மீது எழுதிய எழுத்துக்கு ஒப்பாகும் என்று நீ உணரவில்லையே, நீண்டகால பாவியாகிய மனமே.